இந்த தேங்காய் பூ ரொட்டி பாருங்கள், இது முடிஞ்சது. மற்றது சுட்டுன்னு இருக்கிறேன். இப்போ இது ஒருக்கா பிச்சு காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ சொஃப்டாக இருக்குண்டு பாருங்க, இவ்வளோ சொஃப்டாக இருக்குண்டு. உங்களுக்கு தெரியுதோ தெரியல, பாப்பா டேஸ்ட் என்னமே இருக்குண்டு இப்போ இருக்கும்.
இல்லாமன்றது தான் இந்த பிட்சா செய்கிற எடுத்துருக்கேன். நீங்கள் சோஸ் பேன் மாதிரி சின்ன
வணக்கம். இன்றைக்கு நான் வந்து ரொட்டி செய்து காட்ட போகிறேன். இந்த ரொட்டி வந்து எல்லாரும் கேட்குறது எப்படி நீங்கள் குழைக்கிறீங்கன்னு. நான் நார்மலாக தான் குழைக்கிறேன், என்னோ தெரியல. எல்லாரும் கேட்டபடி இந்த பிள்ளையிலேருந்து கன பேர் இந்த ரொட்டியை சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்படி ரொட்டி செய்கிறீங்க, உண்மையாக எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நான் செய்கிறேன். ஏதோ நான் என்னன்னு தெரியல, ஒருக்கா நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக வேண்டி அவைக்காக வேண்டி கேட்டதுக்காக வேண்டி இவ்வளோ சாஃப்டாக வருது ரொட்டி, எங்களுக்கு காஞ்ச மாதிரி வருது, கொஞ்சம் ஹாட்டாக வருதுன்னு சொல்லினோம். அதால் இந்த ரொட்டி எப்படி குழைக்கிறது, எங்கட ஊர் ரொட்டி இவன் ரெண்டு விதமாக செய்வேன் ரொட்டி, ஒன்று இனிப்பு ரொட்டி, ஒன்று உரைப்பு ரொட்டி. ஏன்னா ரெண்டும் சேர்த்து ஒரே ரொட்டியை சாப்பிடாம இந்த ரொட்டி கறியோடு சாப்பிட்டு ஒரு ரொட்டியை இனிப்பாக சாப்பிட்டா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஊரில் அப்படி தான் கூடுதலாக எங்கட வீட்டை செய்கிறவே. எப்போவுமே சீனி ரொட்டி என்று செய்வினம், தேங்காய் பூ போட்டு அது நல்லா இருக்கும். அது அது கடைசியாக தருவினமானு பார்க்குறது, சில நேரம் பாதி தருவினம் அப்படியெல்லாம் இருக்குது அந்த ரொட்டியில். ஏன்னா அது கொஞ்சமாக தான் செய்வினம் சில நேரம். அப்போ அப்படி சாப்பிட்ட ஆசைப்பட்ட ஆசையால் தான் நானும் அதே மெத்தட்டாக செய்கிறது. எப்போவுமே குழைக்க ரெண்டு விதமாக வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஒரு ரொட்டி செய்வேன். நார்மலாகவும் ஒரு சீனி தேங்காய் போட்டு உள்ளுக்கு அமர்த்தி கொழுக்கட்டை மாதிரி செய்வேன். நம்ம அது கணக்கை செய்ய தேவை கொஞ்சமாக செய்துடுறது. கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் கூட வைப்பேன். இது வந்து ரொட்டியோடையே இருக்கும், அதுவும் சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும். எங்களோட ஒரு பழக்கத்தால் நான் அப்படியே இங்கேயும் நான் செய்கிறதுல எல்லாருமே விரும்பி அதை கேட்டு சாப்பிடுவேன். இப்போ பார்க்கணும், நான் வந்து ஒரு பக்கெட்டில் நான் வந்து இதில் 300 கிராம் மாத்திர நான் இந்த ரொட்டி குழைக்க போகிறேன். சீனி ரொட்டி தான் முதல் குழைக்க போகிறேன். ஏன்னா உரைப்பு புறா குழைக்கிற மாதிரி. இப்போ நான் சீனி ரொட்டி செய்ய போகிறேன். இப்போ இதில் 300 கிராம் மா எடுப்போம். இப்போ இதில் நான் அளக்க இல்லை, ஒரு அளவு கை கணக்கு தெரியும். அதால் நான் இப்போ ஒரு 300 கிராம் மா வந்து இதுக்கு போடுறேன். உப்பு போடுவேன் கொஞ்சம், இதுக்கு தேவையான உப்பு. சீனியை நான் ரெண்டு இந்த கரண்டியால் போடுறேன், சின்ன கரண்டியால், டீ கரண்டியால் ரெண்டு. தேங்காய் பவுடர், தேங்காய் பூவும் போடுறேன் நான். தேங்காய் பவுடரும் இது வந்து சாஃப்டாக வரும் ரொட்டி.
ஒரு
அதால் நான் இதில் ஒரு கரண்டி இல்லாட்டி ஒரு கொஞ்சம் கூடவும் போடலாம், உங்களுக்கு விருப்பமாய். 1.5 கரண்டி பெரிய கரண்டியால் இது போடுறேன். தேங்காய் பூவும் நிறையவே போடுவேன். ஏனென்னா தேங்காய் பூ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதால் இதில் ஒரு 3 கரண்டி. இப்போ நீங்கள் அளவு தேவைன்றதுக்காண்டி தான் இது ஒன்று. எனக்கு இந்த அளந்து ரெண்டு தான் கூடுதலான இப்போ வீடியோக்கள் வந்து நான் எடுக்க பஞ்சு போடுறது இல்லாமல் அளக்கணும் பெரிய வேலையாண்டு. இப்போ இந்த கரண்டியை பெரிய கரண்டியால் நான் போடுறேன், அதை பார்த்து நீங்களும் போடுங்க. எண்ணெய் இது வந்து முக்கியம், இதுவும் ஒரு ரொட்டிக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ 2 டேபிள் ஸ்பூனால் 2 கரண்டி எண்ணெய் விடுறேன்.
எண்ணெய் விட்டுட்டு உப்பு, சீனி, இந்த தேங்காய் பவுடர் இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் தேங்காய் பவுடர் இல்லாமையும் செய்யலாம். நான் தேங்காய் பவுடர் இருந்தபடியாக நான் செய்கிறேன். இதை வந்து கொஞ்சம் இப்போ நீங்கள் கையால் கொஞ்சம் இது பண்ணுங்கள், மசியம் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாம் மாவுலையும் கலக்கும். இதுக்கு உடனே தண்ணி விடக்கூடாது. இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் இப்படி மாவை வந்து நல்லா எல்லா இடத்துக்கும் வாரமாக இப்படி மசியம் பண்ணிவிட்டு இப்படி குழச்சிட்டு இப்படி இந்த கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். இதில் இப்படி பிடிச்சி பார்க்க கொஞ்சம் இந்த எண்ணெய், இந்த தேங்காய் பூ, தேங்காய் பவுடர் எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ வந்து இளஞ்சூட்டு தண்ணி தான் விடணும். கொஞ்சம் ஆக கொதிக்கக்கூடாது. இப்படி கை வச்சா சுடையில் அந்த தண்ணி தான் கொஞ்சமாக. பச்சை தண்ணி விட்டிங்கன்னா இங்கே வந்து குளிர் நாடண்டபடியாக புளிக்கிற அந்த கொஞ்சம் சொத்தன்மை குறைவாக வந்துடும் குளிர் தண்ணியை விட்டிங்கன்னா. அதால் தான் இளஞ்சூட்டான தண்ணியை விட சொல்கிறேன். ஆக திக்காக ஒரு குழகுழண்டும் இருக்கணும். மா வந்து நீங்கள் தண்ணியை குறைய விட்டாலும் அந்த சொப்னஸ் வராது. கொஞ்சம் வந்து நீங்கள் கையில் ஒட்டினாலும் பரவாயில்ல. நல்லா இந்த ஊர்லெல்லாம் ரொட்டி செய்யக்கல வந்து நல்லா குழச்சி எல்லாம் செய்துட்டு எங்களுக்கு இரவு சாப்பாடு கூட ரொட்டி வரும் கூடுதலாக. எல்லாவற்றையும் சம்பளோடு சேர்த்து சர்வினா நல்லா இருக்கும். கூடுதலாக ஊரில் இருந்து வந்தவைகளுக்கு இந்த ரொட்டின்ற அருமை தெரியும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஒரு என்னென்னு சொல்கிறது, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே வந்து நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு வில்லங்கப்படுத்தி கொடுக்க வேண்டி கிடக்கு ரொட்டி அது இதெல்லாம்டா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி வில்லங்கப்படுத்தி கொடுத்து தான் இந்த ரொட்டியே சாப்பிடக்கூடிய மாதிரி இங்கത്തെ பிள்ளைகள் வளர்ந்துட்டு. நம்ம எங்களுக்கு அன்றைக்கு அந்த ரொட்டியே ஒரு பிட்சாட ரேஞ்சுக்கு இருந்தது. அப்படித்தான் அங்கே ஊரில் வளர்ந்தவைக்கு கூடுதலாக தெரியும். இங்கே வந்து சாப்பாடுகள் கூட இருக்கிறபடியாக பிள்ளைகளுக்கு இந்த ரொட்டியின் அருமை, அப்பத்தின் தோசையின் அருமை தெரியாமல் இருக்குது. இங்கே நிறைய சாப்பாடுகள் இருக்கிறபடியாக தான் அப்படி இருக்குது. அது ஒரு காலம். இந்த ரொட்டியை குழைக்க எனக்கு ஊர் நினைவு தான் வருது. அதை தான் சொல்கிறேன். இந்த கையில் அப்படி இருந்தால் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு விட்டு செய்யுங்க. ஏன்னா இந்த கோதமா வந்து நார்மலாக அப்படித்தான் அப்பம். என்ன ஆக நீங்கள் தண்ணி இல்லாமல் குழச்சிங்கன்னாலும் இந்த சொப்ட் வராது. நீங்கள் ஆக தண்ணி இல்லாமல் இறுக்கமாக ஒரு நாளும் ரொட்டி குழச்சி வைக்காதீங்க. இப்படி இந்த மா வந்து இப்படி தான் இருக்கணும். அந்த அந்த குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இறுக்கமாக இருந்ததுன்னா அந்த ரொட்டி வந்து சொஃப்டாக பாருங்க. அந்த இப்படி சொஃப்டாக வரணும் மா வந்து நீங்கள் குழைக்க இப்படி சொஃப்டாக வரணும். நீங்கள் எவ்வளவு நேரம் அந்த குழைச்சி இந்த ஆக தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் சரி. இவ்வளோ சொஃப்டாக இந்த இப்பயே பாருங்க இவ்வளோ சொஃப்டாக இருக்குண்டு. இப்படி தான் வரணும். ரோல் பண்ணிவிட்டு இப்போ இதை இதுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சமாக மேலால் எண்ணெய் பூசி விடுங்க. கொஞ்சமாக இப்படி எண்ணெய் பூசி விட்டீங்கண்டா வச்சுட்டு இதால் மூடி போட்டு உடனேயும் சுடலாம். ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முதல் செய்து வச்சிங்கன்னா இன்னும் நல்லது தான்.
ரொட்டி இதே மெத்தட்.
ஆனால் வெங்காயம் பச்சை மிளகா நல்லா சின்னனாக வெட்டணும். இப்போ இதே இது தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இதே அளவு மாத்தான் எடுக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகா தான் இதுக்கு நான் எக்ஸ்ட்ரா போட போகிறேன். பாருங்கள், இவ்வளோ குருணியாக வெட்டி வச்சுக்கிறேன்னு பாருங்கள். இப்படி குருணியாக பச்சை மிளகா வெங்காயம் வெட்டி இருக்கணும். வெட்டினா அதுதான் அதே மாதிரி தான் குழைக்கிறது. அதே மாதிரி நல்லா எல்லாம் தேங்காய் பூ இந்த பவுடர் எல்லாம் போட்டு இப்போ முதல் செய்த மாதிரியே தான் இப்போ இதுவும் செய்ய போகிறேன். பவுடர் நான் இப்போ அளக்கையில் உங்களுக்கு அப்படி தான் நல்லதுன்னா நான் போடுற அளவு சும்மா போட்டு காட்டு. சீனி மறக்காய்ங்க. சீனி வந்து கட்டாயம் அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சீனி உப்பும் நல்லா இதே மாதிரி குழச்சிட்டு எண்ணெய் நான் அளக்கையில் நான் இப்படி விடுறேன் ஒரு அளவு கணக்குக்கு. அதே மாதிரி தான் குழைக்கிறத அதை காட்டினபடியாக இது காட்டல. தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் பாலை 2 நிமிஷம் மிக்ரோ வேலையில் வச்சுட்டு அதுலேயும் குழைக்கிறேன் நான். அதுவும் நல்லா சொப்டாக இருக்கும். பால்லையும் நீங்கள் குழைக்கலாம். தண்ணி பாதி கொஞ்சம் தண்ணி பாதி பால் பாதியையும் குழைக்கலாம். அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் கட்டாயம் குழைச்சி ஒரு கொஞ்சம் நேரமாவது வச்சிருந்துட்டு சுடுங்க. சுடைக்குள்ளே கொஞ்சம் பட்டர் பூசி அந்த பட்டருக்கு கொஞ்சம் உள்ளி வெட்டி போட்டுட்டு அந்த பட்டரை நீங்கள் அந்த இதுக்கு மேலே பூசினீங்கன்னா அதுவும் ஒரு வாசமாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போலாம் இப்பயே அந்த நல்ல சொப்டாக இருக்குமா வந்து இப்படி அமர்த்தி பார்க்கவே தெரியுது. இப்போ நான் ஒரு கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் தான் நான் இது குழைச்சேன். நான் இப்போ பாருங்கள் அவ்வளோக்கு சொப்டாக இருக்குது. கட்டாயம் இப்படி வெங்காயம் பச்சை மிளகா போட்டும் செய்யுங்க, உண்மையில நல்லா இருக்கும். இந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் அந்த கடிபட நல்லா இருக்கும். ஆனால் நான் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் என்ன டேஸ்ட்டாக இருக்கும். சலோட்டன் தான் இதுக்கு போட்டிருக்கிறேன். நான் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேண்டாம், இங்கே கடையெல்லாம் சலோட்டன் இருக்குது, அதுதான் நான் இங்கே எடுக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க. கருவேப்பிலையும் போடலாம் விரும்பினாங்க. இங்கே வந்து கருவேப்பிலை உண்மையிலே இல்லை, அதால் நான் போடையில். கருவேப்பிலையும் உடம்புக்குள்ளே போய் பிள்ளைகளுக்கு சேரும். அப்போ இப்படியும் செய்து கொடுங்க. இப்போ இதையும் ஒரு பாக்ஸுக்கு வச்சு பூட்டிட்டு அடைச்சி வச்சா தான் அந்த கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். இல்லாட்டி ப்ரெஷ் போலியால் அலுபோலியால் போட்டு நீங்கள் மூடி போட்டும் வைக்கலாம். ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு சுட்டு பார்ப்போம். வந்து 2 ரொட்டியையும் நான் இதுக்கே வச்சுட்டேன், வேறு வேறையாக வைக்கல, இதுக்குள்ளேயே வச்சு.
இப்போ முதல்
இந்த வாங்க இப்படி புளிச்சு வந்துட்டு ரெண்டும். இப்போ தேங்காய் போட்டு தேங்காய் ரொட்டி தான் முதல் செய்ய போகிறேன். இப்போ தேங்காய்க்குள்ளே கொஞ்சம் சீனியை போட்டு இப்போ கொஞ்சமாக சீனி போடுங்க, உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு சீனி போட்டுட்டு குழச்சிட்டு
பாருங்கள், இவ்வளோ சொப்டாக இருக்குது. எடுக்கவே கையில் அப்படியே சொப்டாக வருது. இப்படி தான் மா இருக்கும்.
கொஞ்சம் மா போட்டு தான் தட்டணும். அவ்வளோக்கு நல்லா சொப்டாக இருக்குமா. கூட தூள் போட்டுட்டு இந்த பெரிய இவ்வளோ சொப்டாக இருக்கு. இந்த எவ்வளோ மெல்லிசா தட்டையிலுமோ அவ்வளோக்கு தட்டலாம், அவ்வளோக்கு மெல்லிசா வரும். இந்த சீனி தேங்காய் போட்டதை கொஞ்சம் வச்சுட்டு இப்படியே நல்லா அமர்த்தினா இதுதான் தேங்காய் ரொட்டி. இதை கொஞ்சம் ஊட்டி விட்டிங்கன்னா இந்த சீனி தேங்காய் பூ வச்சு இந்த ரொட்டி முடிஞ்சுது. ஒரு ரொட்டி வரும் ரொட்டியாக செய்திருக்கிறேன். அப்படி ரொட்டியும் இது தேங்காய் சீனி போட்டு உள்ளுக்கு வச்சுருக்கிறேன். இதுக்கு சர்க்கரையும் வைக்கலாம். அந்த தேங்காய் பூக்கு சர்க்கரையும் போடலாம். தூள் சர்க்கரை இருந்தால் அதுவும் போடலாம். இப்போ இனி பச்சை மிளகா வெங்காயம் போட்ட ரொட்டி தட்டும். நான் இந்த பிட்சா பானையெல்லாம் இன்றைய செய்ய போகிறேன். நீங்கள் சோஸ் பேன்லேயும் அடுப்புலேயும் வச்சு செய்யலாம். இது ரெண்டா ஒரே அளவான ஒரு லிமிட்டில் இது கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்கிறேன். இனி வந்து நீங்கள் பட்டர் தான் இதுக்கு வந்து கூட தடவணும். பட்டர் தட்டாதான் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கேக்கில் ஒரே தரமாக கணக்காக செய்யலாமன்றது தான் இந்த பிட்சா செய்கிற எடுத்துருக்கேன். நீங்கள் சோஸ் பேன் மாதிரி சின்ன இதுவும் எடுக்கலாம். ரொட்டிகளுக்கு கொஞ்சம் பட்டர் மேலே பூசி பூசி விடுங்க. அப்போ தான் அந்த காயாமையும் இருக்கும். மற்றது நல்ல ஒரு சொப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் சென்றாலும் அந்த காயாமல் ரொட்டி இருக்கும். கொஞ்சமாக இதுகளுக்கு பட்டர் பூசி விடணும் நீங்கள். இப்படி எப்பவுமே பட்டரை உருக்கி போட்டு நீங்கள் இதால் பூசலாம். இப்படி பாருங்க, எப்படி அந்த இதாண்டி என்று வருது, பொங்கி என்று வருது. சாப்பிடவும் நல்லா இருக்கும். பாருங்க, இந்த ரொட்டியெல்லாம் இப்போ தட்டி வச்சுக்கிறேன். ஆனால் நார்மலாக தட்டி தட்டியே நான் சொல்கிறேன். நான் வீடியோ பண்ணி வச்சேன். இவ்வளோ சொப்டாக வந்து பாருங்க ரொட்டி. இது சீனி ரொட்டி தான் முதல் செய்கிறேன். ரொட்டி செய்கிறேன். அதில் வந்து இப்படியே இப்படி பொம்பொம்பண்டு ஊதி என்று வருது. அவ்வளோ சொப்டாக வந்து. நீங்கள் இந்த சீனிக்கு பதிலாக இந்த இதுக்கு சர்க்கரை, தூள் சர்க்கரை இருந்தால் தூள் சர்க்கரையும் போடலாம். நல்லா இருக்கும். வாங்க, அடுத்த ரொட்டியும் போட்டுட்டேன். குயிக்காக சுடலாம். இதில் இந்த ரொட்டி சுட்டுட்டேன் பாருங்கள், இவ்வளோ வரும், சாஃப்டாக இருக்கும். மற்ற இது காயாமல் மேலேயும் நீங்கள் இறக்கின அப்புறம் இப்படி ஒரு பட்டர் கொஞ்சம் பூசுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு எடுத்து இப்போ வெங்காயம் பச்சை மிளகா ரொட்டியும் சுட்டு முடிஞ்சது. இதுக்கும் கொஞ்சம் மேலால் ஒரு பட்டர் கொஞ்சம் பூசிட்டு இறக்கினா சரி.
ரெண்டு பக்கம் பரமாய் போச்சு. இந்த தேங்காய் பூ ரொட்டி பாருங்கள், இது முடிஞ்சது. மற்றது சுட்டுன்னு இருக்கிறேன். இப்போ இது ஒருக்கா பிச்சு காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ சொஃப்டாக இருக்குண்டு பாருங்க, இவ்வளோ சொஃப்டாக இருக்குண்டு. உங்களுக்கு தெரியுதோ தெரியலமே, பாப்பா டேஸ்ட் என்னமே இருக்குண்டு. சூப்பராக இருக்கும். இப்போ உரைப்பு ரொட்டியும் உங்களுக்கு முடிச்சுட்டு அது ஃபுல்லாக காட்டுறேன். தேங்காய் பூ, சீனி, நீங்கள் சர்க்கரையும் போடலாம். இது இருக்குன்னு பாருங்கள். இந்த வெங்காயம் வாசம் பொரிஞ்சு பச்சை மிளகா உரைப்பு, கருவேப்பிலை இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
பாருங்கள்.
எப்பயுமே செய்யக்கு ரெண்டு சாப்பாடாக செய்தால் பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவேன். ஒரு உரைப்பு ஒரு இனிப்பாக சாப்பிடுவேன். ரொட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.